பறையர்கள் மத்தியிலே, பட்டியல் சமுதாய மக்கள் மத்தியில விடுதலை சிறுத்தைகள் மேல் இருக்கிற ஒரு அதிருப்தி இருக்கிறது. திமுகவிற்கு எதிராக பேசுவது போல ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பதற்கு ஒரு பாதுகாவலராக thirumavalavan இருக்கிறார். திமுக அனுப்பிய ஒரு நபர் தான் இந்த aadhav arjuna.
AIADMK கூட்டணியில போய் ஜாயின் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பக்கம் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாங்க.
vck என்பது திமுக கூட்டணி எட்டி விலகுவதற்கான வாய்ப்பே இல்லை, அடித்து சொல்லுகிறேன். மொத்தமாக விடுதலை சிறுத்தைகள் கூடாரம் காலியாகிறது. பறையர்கள் பல பாதையில சிதறுகிறார்கள். அதாவது கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்று சொல்லுவாங்க. தெளிவாக இருக்கிறோம். அது அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, திராவிடம் நம்மை நிச்சயமாக வீழ்த்தும். மது தயாரிப்பு ஆலைகளை மூடுவதற்காக இவர் மாநாடு நடத்தியிருந்தால் thirumavalavan சொல்லுகிற கோரிக்கை கொஞ்சம் நியாயமாக இருக்கதாக இருக்கும்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்துக்கு வந்திருப்பவர் பறையர் பேரியக்கத்தின் தலைவர் திரு சிவகுரு பறையனார் அவர்கள். அவர்களிடம் விவாதிக்க நிறைய உள்ளன, வாங்க அவரிடமே பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த விசிகாவை உடைக்க திமுக முயலுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பழைய ஜாதிக்குள்ளேயே வந்து சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே விசிகாவை உடைக்கிறதுக்கு திமுக முயலுதா?
விசிகாவை உடைப்பதற்கு, விடுதலை சிறுத்தைகளை உடைப்பதற்கு திமுகவும் முயல்வதாக இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைத்தெறிந்து வெளியே வருவதற்கான தைரியமும் விடுதலை சிறுத்தைகளிடத்திலும் இல்லை. வெளிப்படையாக இந்த விதமான அரசியல் பறையர்கள் மத்தியிலே, பட்டியல் சமுதாய மக்கள் மத்தியில விடுதலை சிறுத்தைகள் மேல் இருக்கிற ஒரு அதிருப்தி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இந்த சமுதாய மக்களுக்கான ஒரு இயக்கமாக இல்லை, பின்னடைவில் இருக்கிறது. நமக்கான உரிமையை, நமக்கான பிரதிநிதித்துவத்தை விடுதலை சிறுத்தைகள் பேசுவதில்லை. இவர்கள் நம் சமூகத்தை அடகு வைக்கிறார்கள் என்கிற யதார்த்த உண்மையை சமுதாயம் புரிந்து கொண்டது.
பறையர் இளைஞர்களே வந்து விசிகாவை குற்றம் சாட்டுறாங்க, நமக்கு ஆன அரசியல் விசிகாவுக்கு இல்லை.
விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற கட்சி பொறுப்பாளர்களை, முக்கிய நிர்வாகிகளே விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் திமுகவுக்கு அடிமையாக இருக்க மாட்டோம் என்று பொதுவெளியில பேசுகிறார். ஆக விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற கட்சி நிர்வாகிகள் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒட்டுமொத்த பறையர் சமுதாயம். விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒட்டுமொத்த பறையருக்கான ஒரு ஒரு கட்சியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. பறையர்கள் இன்றைய இன்றைய அரசியல் சூழ்நிலை விடுதலை சிறுத்தைகள் சமூகத்திற்கான இயக்கமாக, கட்சியாக இல்லை என்பதை நிராகரிக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அந்த சமயத்தில் இவர்கள் தன்னை இன்னும் ஆழமாக இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திமுகவிற்கு எதிராக பேசுவது போல ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். ஆக இவர்கள் அந்த பார்வையைத்தான் நாம் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் திமுகவை உடைக்க பார்க்கிறது. விடுதலை சிறுத்தைகள் உள்ளபடியே திமுகவை கட்டி காப்பாற்ற வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan இடத்திலே இருக்கிறது.
திமுகவை கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு விசிகாக்கு இருக்கு.
திராவிடம் என்கிற இரும்பு இரும்பு கோட்டையை கட்டி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆஹ் இன்னும் சொல்ல போனா அது திராவிடத்தினுடைய திமுகவினுடைய அண்ணா அறிவாலயத்தினுடைய வாயிற்காவலனாக thirumavalavan இருக்கிறார் என்று நாம் சொல்லலாம். பாதுகாவலராக இருக்கிறார். வாயிற்காவலர் என்று சொன்ன ஒரு வாட்சிமனாக இருக்கிறார் என்று நாம் தரவாக தரக்குறைவாக சொல்லவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பதற்கு ஒரு பாதுகாவலராக thirumavalavan இருக்கிறார், சமூகத்திற்கான பாதுகாவலராக இல்லை. அந்த பார்வை அந்த அடிப்படையில் அவர்கள் இப்படி இருக்கும் பொழுது திமுகவை எப்படி இவர்கள் உடைக்கிறார் என்று சொல்ல முடியும்? இங்க இருக்கிற அதிருப்தியை பட்டியல் சமுதாய மக்கள் மேல் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் மேல் பட்டியல் சமுதாயம் வைத்திருக்கிற இழந்திருக்கிற இந்த நம்பிக்கையை திரும்ப பெறுவதற்காக திமுகவுக்கு எதிராக இருப்பது போல ஒரு சின்ன நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். அதுதான் இன்றைய பேசுபொருளாக இருக்கிற அரசியல்.
இப்போ aadhav arjuna வந்ததுக்கு அப்புறம் பறையர்கள் மத்தியில் விசிகாவுக்கு ஏற்ப அலை வந்து விசிகாவை நோக்கி வந்து அலை வந்து அதிகமா வருது. aadhav arjuna வந்ததுக்கு அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் புது முன்னேற்றம் கண்டிருக்கு, புது புத்துணர்ச்சி கண்டிருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைங்களா?
aadhav arjuna என்பது ஒரு மாய அலை. aadhav arjuna வெளிப்படையாக நாம் பார்க்க முடியும். aadhav arjuna என்பது உள்ளபடியே அவர் திமுகவை சார்ந்தவர். ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனாருடைய குடும்பம் அவர்கள் திமுகவை காப்பாற்ற வேண்டிய, திமுகவுக்கு பின்புலமாக இருந்து செய்ய வேண்டிய வேலை செய்கிறவர்கள். aadhav arjuna ஒரு அரசியல் சிறந்த தேர்தல் வியூக நிபுணர் என்றெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவை புகழ்ந்தவர்கள் தான். ஆ தேர்தல் வியூக நிபுணராக இருந்து திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்திய பின்பு அதே திமுக நேரடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளாக ஆதவ் அர்ஜுனாவை அனுப்புகிறது.
திமுக தான் ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பியிருக்கு.
திமுக தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அபகரிப்பதற்காக, தன்மையப்படுத்துவதற்காக, முழுமையாக திமுகவினுடைய ஒரு பட்டியல் சமுதாய அணியாக முழுமையாக ஆக்குவதற்காக திமுக அனுப்பிய ஒரு நபர் தான் இந்த aadhav arjuna.
ஆனா தந்தி டிவியில பேட்டி கொடுக்கும்போது திமுக எதிராக பயங்கரமா பேட்டி கொடுக்குறாரு aadhav arjuna.
அது ஏற்கனவே நான் சொல்லுகிறேன், இங்க இருக்கிற பட்டியல் ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்களும் thirumavalavan இந்த சமூகத்திற்கான தலைவராக இல்லை, விடுதலை சிறுத்தைகள் பட்டியல் பறையர் சமுதாய மக்களுக்கான கட்சியாக இல்லை என்று புறக்கணித்து மாற்று வழியை தேடி இருக்கிறார்கள். இன்றைக்கு மாற்று வழியை தேடி தேர்வு செய்திருக்கிறார்கள்.
தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த அந்த தேர்வின் மீது இருக்கிற வெறுப்பு தான் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan பல இடங்களில் பேசியிருக்கிறார். சேரிக்குள் எங்கும் பாஜகவின் கொடியை கூட நாம் நடவிடக்கூடாது என்று வெறுப்பிலிருந்து அவர் பேசியிருக்கிறார். ஆக விடுதலை சிறுத்தைகள் மீது இருக்கிற வெறுப்பால் பறையர்கள் இன்றைக்கு எந்த சூழலில் நக
பறையர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் மீது உள்ள வெறுப்பால் எதை நோக்கி பயணப்படுறாங்க?
பறையர்களுக்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த பறையர்களுக்கும் பட்டியல் சமுதாயத்தினருக்கும் அரசியலில் அதிகாரம், அரசியலில் பிரதிநிதித்துவம், ஆஹ் இப்படி இடஒதுக்கீட்டிலும் சரி எல்லா விதத்திலும் நமக்கான அங்கீகாரம் வேண்டும், அரசியல் அங்கீகாரம் வேண்டும், நாமும் அமைச்சராக வேண்டும். இப்படி பல்வேறு அரசியல் நகர்வு, அரசியல் வளர்ச்சி இன்றைக்கு பறையர் சமுதாய மக்களிடத்தில் இருக்கிறது. அதை அதை அந்த எண்ணத்தோடு பறையர்களும் பட்டியல் சமுதாய மக்களும் நமக்கான அங்கீகாரம் பாஜகவின் பக்கம் இருந்தால் கிடைக்கும் என்று பாஜகவின் பக்கம் நகருகிறார்கள். ஒரு பக்கம் இந்த திராவிடம் நம்மை வீழ்த்துகிறது, இந்த திராவிடத்தை தகர்த்தெறிய வேண்டும் என்று நாம் தமிழரை நோக்கியும் ஒரு சில பறையர்கள் நகர்கிறார்கள். யதார்த்த உண்மைதான். ஆக மொத்தமாக விடுதலை சிறுத்தைகள் கூடாரம் காலியாகிறது. பறையர்கள் பல பாதையில சிதறுகிறார்கள். ஏற்கனவே ஒரு பக்கம் இங்க தமிழகத்துல பறையர்களுக்கான ஒரு இன்னொரு ஆளுமை மிகுந்த கட்சியாக புரட்சி பாரதம் இருக்கிறது. புரட்சி பாரதம் ஒரு வலுவடைந்து விட்டால் அப்ப விடுதலை சிறுத்தைகள் கூடாரம் காலியான உடனே புரட்சி பாரதம் வலுவடைந்து விட்டால், ஆக இப்படிப்பட்ட ஒரு பறையர்களுடைய தேடலை யார் நிவர்த்தி செய்கிறார்கள், யார் பூர்த்தி செய்கிறார்கள் ஒன்று என்று ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஆதவ் அர்ஜுனாவை வைத்து இங்கு எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும், நாங்களும் அமைச்சராக கூடாதா, இந்த பே இந்த இந்த பேச்செல்லாம் முற்றும் முழுவதுமாக நாடகம் நாடு இவர்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள்.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம்பி சீட்டு கேட்டாங்க. அந்த எம்பி சீட்டை வந்து பொது தொகுதியில திமுக கொடுக்கல. அதனால திமுகக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா விசிகாவை தூண்டி விடுறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
Aadhav Arjuna ஒரு எம்பி, சாதா ஒரு ஆதவ் அர்ஜுனா பொறுத்தவரையிலும் ஒரு சா பாராளுமன்ற உறுப்பினர் பதவி, அந்த சீட்டு என்பது சாதாரணமான ஒன்றுதான்.
ஆதவ் அர்ஜுனாக்கு அது சாதாரணமானதான்,
ஆதவ் அர்ஜுனாவிற்கு அவருடைய பணத்திற்கும் அவருடைய அரசியல் பின்புலத்திற்கும் சாதாரணமான ஒன்று. காரணம், இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை முழுமையாக தன் கையில் வைத்திருக்கிறார். இரண்டு பாராளுமன்ற உறுப்பினரும் நான்கு சட்டமன்ற உறுப்பினரும் வைத்திருக்கிற கட்சியை முழுவதுமாக கைப்பற்றி இருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா.
ஃபுல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டார். thirumavalavan கண்ட்ரோல் இல்லையா? அப்போ
thiruma இப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது thirumavalavan சகோதரர் திருமாவளவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, சகோதரர் ரவிக்குமார் பொதுச் செயலாளர் சொல்கிறார், ரவிக்குமார் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, முழுவதுமாக ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
vanniarasu, ரவிக்குமார், பாலாஜி இவங்களோட கட்டுப்பாட்டுல கட்சி கிடையாதுங்க.
அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்திருந்தால் இவர் உடனடியாக பறையர்களுக்கான, எங்கள் பட்டியல் சமுதாயத்திற்கான இல்லாட்டி விடுதலை சிறுத்தைகளுக்கான அதிகாரம் வேண்டும், நாங்கள் ஏன் எங்கள் தலைவர் துணை முதல்வர் ஆகக்கூடாதா என்று பேசும் பொழுது அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால், vanniarasu கட்டுப்பாட்டில் இருந்திருந்தால், ரவிக்குமார் கட்டுப்பாட்டில் இருந்திருந்தால் ஆதவ் அர்ஜுனா சொல்லுவது எங்களுடைய கருத்து தான் என்று இவர்கள் சொல்லி இருப்பார்கள், எங்களுடைய கட்சியினுடைய கருத்து தான் என்று சொல்லியிருப்பார்கள். அந்த கட்சி அவருடைய சொந்த கருத்து என்று சொல்லுகிறார். நேற்று நே புதிதாக நேற்று வந்தவர் கட்சிக்கு ஆ ராசா சொல்லுகிறார், விடுதலை சிறுத்தைகளில் புதிதாக சேர்ந்தவர், துணை பொதுச் செயலாளராக சேர்ந்தவர், புதிதாக சேர்ந்தவருக்கு உடனடியாக துணை பொதுச் செயலாளர் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் இந்த கட்சி தவிர வேற எங்க நடக்குமா? அவர் அவர் பட்டியல் சமுதாய மக்களுக்காக எத்தனை ஆண்டு காலம் உழைத்திருக்கிறார். பட்டியல் சமுதாய மக்களுக்கான பறையர்களுக்கான முழு வாழ்க்கையும் தியாகம் செய்தவர் இன்றைக்கு அந்த கட்சிக்கு அப்பாற்பட்டு வெளியில் வீதியில் நிற்கிறார் நிற்கதியாக. அதை ஆதவ் அர்ஜுனாக்கு நேரடியாக துணை பொதுச் செயலாளர் கொடுக்கிறார்கள் என்றால் அந்த கட்சியை விலை பேசி ஒட்டுமொத்தமாக விலைக்கு வாங்கிய விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய முதலாளி என்றால் இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ் அர்ஜுனாக்கு மேலிருந்து இயக்குகிற முதலாளி திராவிட முன்னேற்ற கழகம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதியாக ஆதவ் அர்ஜுனா இருந்து கொண்டு இன்றைக்கு பட்டியல் சமுதாய மக்கள், பறையர்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது இருக்கிற அதிருப்தியால் வெளியேறி சென்று விட்டால் இந்த கட்சி காலியாகி விடுகிறது. ஆக விடுதலை சிறுத்தைகள் பறையருக்கான அங்கீகாரத்தை பேசுகிறது.
பறையருக்கான அதிகாரத்தை நோக்கி நகர்கிறது. இவர்களை இப்படியும் கூட ஏமாற்றலாம் என்கிற யுக்தியை திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனாவும் திமுகவும் கூட்டு சேர்ந்து இப்பொழுது பட்டியல் சமுதாய மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா ஆதவ் அர்ஜுனோட பேச்சை பார்க்கும்போது வந்து அவர் வந்து அதிமுகவோட சாஃப்ட் கார்னரா அணுகிறாரு, அதிமுக பக்கம் விசிகா போனா என்ன தப்பு அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது ஆதவ அர்ஜுனாவுடைய மொத்த உருவமும் ஆதவ அர்ஜுனுடைய மொத்த பேச்சும் சகோதரர் thirumavalavan சொல்லித்தான் அவர் பேசுகிறார்.
ஏன் வந்து அதிமுக பக்கம் போனா என்ன தப்பு இருக்கு?
thirumavalavan சொல்லி ஏன் பேசுகிறார்? பட்டியல் சமுதாய மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் நாம் நோக்கி நகர முடியாது என்கிறதை தெரிந்து வெளியேறிவிடக் கூடாது. அதே நேரத்தில் திமுகவும் இப்பொழுது இருக்கிற மது ஒழிப்பு நாடக மாநாடு, மது ஒழிப்பாக ஒரு நாடக மாநாடு, அந்த மாநாட்டிற்காக திமுகவும் நம்மை வெறுத்து விடக்கூடாது. வெறுத்து விட்டால் நாம் வேறு பக்கம் செல்ல வேண்டும். அப்பொழுது அதிமுகவிற்கு ஒரு ஆசையும் காட்ட வேண்டும். அதாவது கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இரண்டு பக்கமும் வலை விரிக்கிற ஒரு போக்கை நாம் செய்ய முடியாது. அது ஆதவ அர்ஜுனாவை வைத்து அரங்கேற்றுவோம். அது
ஒருவேளை மது ஒழிப்பு மாநாட்டினால விசிகா வந்து திமுக கூட்டணி விட்டு விலகிட்டா மறுபடியும் அதிமுக கூட்டணியில போய் ஜாயின் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒரு இந்த பக்கம் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாங்க.
vck என்பது திமுக கூட்டணி எட்டி விலகுவதற்கான வாய்ப்பே இல்லை. அடித்து சொல்லுகிறேன், வருகிற தேர்தலிலும் சரி, அதை நான் ஒரு ஒரு அனுமானத்தில் சொல்லவில்லை. aadhav arjuna பேசி வெளி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நாங்கள் இப்பொழுது துணை முதல்வர் கேட்கவில்லை, aadhav arjuna சொன்னோம். வரும் காலங்களில் நாங்கள் கேட்கிறோம், வரும் காலங்களில் கேட்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு வச்சுக்கலாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டு ஒரு முறை அவர் மழுப்புகிறார். வரும் காலங்களில் கேட்கிறோம், இப்படியும் எங்களுக்கான ஒரு திட்ட செயல் திட்டம் இருக்கிறது, இருக்கக்கூடாதா என்கிறார். ஆக இதே திமுகவிலே நாம் இது பேசிக்கொண்டே இருந்து விட வேண்டும். இன்றைக்கு அரசியல் வரும் வரும் காலங்களில் பாஜக ஆட்சி அமைத்தால் பட்டியல் சமுதாயத்தில் ஒருவரை இங்கு முதல்வராகவோ துணை முதல்வராகவோ நிறுத்தி அவர்கள் வேலை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆக அந்த நுணுக்கத்தை, அந்த அரசியலை புரிந்து கொண்ட இவர்கள் இந்த சமுதாயம் நம்மை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் பதவியை கேட்கிறோம், துணை முதல்வர் கேட்கிறோம் என்று இந்த மக்களையும் தமிழக மக்களையும் ஏமாற்றுவதற்காக முழுக்க முழுக்க aadhav arjuna போடுகிற நாடகம், thirumavalavanும் aadhav arjuna இணைந்து போடுகிற நாடகம் தான் இந்த பேச்சு. aadhav arjuna என்பது பட்டியல் சமுதாய பறையருக்கான இருக்கிற கட்சி என்று விடுதலை சிறுத்தைகள் என்றால், அந்த கட்சியில் இருக்கிற பொதுச் செயலாளர் பேசாததை இன்றைக்கு புதிதாக வந்தவர் பேசுகிறார் என்றால் அடி உடனடியாக அடித்தட்டு மக்களுக்கான குரலாக இருக்கிறார். உடனடியாக aadhav arjunaவை இன்றைக்கு பிம்பப்படுத்துகிறார்கள். ஏன் அடித்தட்டு மக்களுக்கோ பட்டியல் சமுதாய மக்களுக்கோ பறையர்களுக்கோ என்று நீங்க குரல் வலை நெரிக்கப்பட்டிருக்கிறதா? எனக்கு யார் aadhav arjuna உரிமையை பெற்று தருவதற்கு? aadhav arjuna என்று ஒரு ஒருவர் வந்துதான் இந்த சமுதாய aadhav arjuna வர வேண்டும், இல்லை உதயநிதி வர வேண்டும், யாரோ ஒருவர் வந்துதான் எங்கள் உரிமையை மீட்க வேண்டும் என்கிற அடிமை நிலை நாங்கள் இன்னும் இல்லை. எங்களுக்கான உரிமையை நாங்கள் பேச தெரியும் என்கிற நிலைக்கு பறையர்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக Aadhav Arjuna பின்னால் நாம் செல்ல வேண்டும். இப்பொழுதும் thirumavalavan மறைமுகமாக கை காட்டுகிறார். விடுதலை சிறுத்தைகள் என்னுடைய என்னை உண்மையாக ஏற்றுக்கொண்டால் aadhav arjuna சொல்லுகிற பாதையில் செல்ல வேண்டும் என்று இன்றைக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். அரசியல் அதிகாரம்
Aadhav Arjuna என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சினிமா நடிகர் துணை முதல்வராக வரும்போது பட்டியல் சமூக மக்களுக்காக அதிகமா பாடுபட்ட thirumavalavan ஏன் துணை முதல்வராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுல நியாயம் இருக்குதானே? சினிமா நடிகர்னு யாரை சொல்றாருன்னா உதயநிதி ஸ்டாலினை தான் சொல்றாரு. இப்ப அவர் வரும்போது thirumavalavan வந்தா என்ன தப்பு இருக்குன்னு சொல்லும் போது அது aadhav arjuna பேச்சுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு பட்டியல் சமூக இளைஞர்கள் நினைப்பாங்கல்ல.
Aadhav Arjuna பேசுகிற பேச்சில் அந்த கருத்து உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதாவது திரு இங்க இருக்கிற சினிமா நடிகர்கள் துணை முதல்வராக இல்லை, முதல்வராகவே வருவதற்காக ஆசைப்படுகிறார்கள். நேரடியாக நாளைக்கு நாளை மாநாடு நடத்துகிற விஜய் கூட நேரடியாக நாளை முதல்வர் என்றே சூரட்டி ஒட்டுகிறார்கள். thirumavalavanஐ முதல்வராக நிறுத்தினாலும் கூட தவறில்லை, அதை நாங்கள் வரவேற்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த குரலை aadhav arjuna சொல்லித்தான் இங்கு நடக்க வேண்டும் என்று நிர்பந்திப்பதுதான் இங்கு மீண்டும் எங்களுடைய உரிமை வேறு ஒருவரால் பேசப்பட வேண்டுமா என்கிற நிலைதான். அதுதான் இங்க இருக்கிற எங்களுக்கு இருக்கிற கேள்வி.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது எங்களுக்கே தெரியும், அது aadhav arjuna சொல்லி தான் தெரியணும் அவசியம் இல்லை அப்படிங்கிறீங்களா?
Aadhav Arjuna தீர்மானிக்கிற சக்தி இல்லையே விடுதலை சிறுத்தைகளில். அப்ப அது அது aadhav arjuna சொன்னது உண்மை என்றால் ஒட்டுமொத்த துணை பொதுச் செயலாளர்களும் vanniarasu இன்றைக்கு இருக்கிற பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அப்படி ஒரு முறை நிரடலே இங்கு இல்லை, அப்படி ஒரு உண்மையே இங்கு இல்லை. வட மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளால் தான் திமுக வென்றது என்று aadhav arjuna சொன்னதற்கு உடனடியாக சரியாக சொன்னார் என்று ரவிக்குமார் பொதுச் செயலாளர் சொல்லி இருக்க வேண்டுமே. அப்பொழுது aadhav arjuna சொன்னது நியாயம் என்று நாமே எடுத்துக்கொள்ளலாம்.
vanniarasu என்ன சொல்றாரு, Aadhav Arjunaவோட குரல் வந்து அவர் தனிப்பட்ட கருத்து, கட்சியோட கருத்து இல்லை அப்படிங்கிறாரு.
சரி, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இங்க இருக்கிற ஆங்கில நாடுகள் கூட வந்து பட்டியல் சமுதாயத்தினுடைய தலித் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் திமுகவிற்கு வாக்களித்ததால் தான் இங்கு ஆட்சி அமைத்தது என்று நான் வெளிப்படையாக ஊடகங்களும் நாளிதழ்களும் பதிவு செய்திருக்கிறது. அதை vanniarasu மறுக்கிறாரா? இல்லை.
Aadhav Arjunaவும் அதைத்தான் சொல்றாரு. வட மாவட்டங்கள் இருக்கிற ஐம்பது சட்டமன்ற தொகுதியில் நாங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்ற மாதிரி ரேஞ்சுக்கு பேசுறாரு. விசிகானாலதான் திமுக ஜெயிச்சது அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
அதைத்தான் நான் திரும்பவும் இந்த சமுதாய மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உண்மை உண்மைதான். தமிழ்நாடு முழுவதிலும் பறையர்களை புத்தி மழுங்கடிக்கை செய்து விடுதலை சிறுத்தைகளில் வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து ஆட்சி கட்டில் அமர்த்துவதற்காக இவர்கள் தொடர் திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். உண்மை இதுதான். பறையர்கள் இல்லை என்றால், விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்றால் திமுக ஆட்சி அமைத்திருக்க முடியாது. உண்மைதான். எதிர்நிலையில் இருந்தாலும் நாம் ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் அவர்கள் அதை உண்மை என்று ஒத்துக்கொண்டால் அப்போ பறையர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க வேண்டும் என்கிற நிலைக்கு வர வேண்டியது இருக்கும். ஆக அந்த நிலையும் வரவிடக்கூடாது, அந்த எண்ணமும் வரக்கூடாது. ஆனால் நீங்கள் திமுகவிற்கு மீண்டும் உதயநிதியை முதல்வராக்க வேண்டும், இன்ப நிதியை முதல்வராக்க வேண்டும். நீங்கள் ஓட்டு மட்டுமே போட வேண்டும், ஆனால் ஆட்சி அதிகாரத்தை பற்றி பேசக்கூடாது என்பதற்காகவே இவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். அதை இந்த இயக்கத்தில் இருக்கிற இந்த உரிமையை பெற வேண்டும் என்று போர் போர்க்களத்தில் இருக்கிற பறையர்களை, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற உணர்வாளர்களை மழுங்கடிப்பதற்காக பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவது போல எங்களுக்கும் ஆட்சி அதிகாரம் வேண்டும், தொட்டிலை ஆட்டுகிறார்கள். உடனடியாக பிள்ளை கிள்ளி அளவிடுகிறார்கள். ஆட்சி வேண்டும் என்று சொன்ன உடனே எவ்வளவு எதிர்ப்பு இருக்கு பார்த்தீர்களா? பறையர்கள் இங்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது, அது சாதியவாதிகளால் நிறைந்திருக்கிறது. காரணம், உடனடியாக நேரடியாக சனாதனத்தின் மேல் பலி போட்டு விடுகிறார்கள். ஆக அவர்களாகவே மாற வேண்டும், மாறினால் ஒழிய வராது. இது காலம்தான் பதில் சொல்லும். இது திருமாவளவன் பேசியது.
உதயநிதி ஸ்டாலினையும் துணை முதல்வர் ஆக்கி திருமாவளவனையும் துணை முதல்வர் ஆக்கினா ஒட்டுமொத்த பட்டியல் சமூக சமுதாயமும் வந்து விசிகாவை ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
thirumavalavan அவர்களை பொறுத்தவரையிலும் உதயநிதியை துணை முதல்வராக்கி திருமாவளவனையும் துணை முதல்வராக்கினாலும் இங்கு பட்டியல் சமுதாயத்தில் ஏற்கனவே எங்களை ஒப்புக்காக வைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம், அங்க கடமைக்காக வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். ஏன் நேரடியாகவே thirumavalavan உதயநிதியா திருமாவளவனா என்று பார்க்கும் பொழுது அரசியலில் பண்பட்டவர் யார்? இன்றைக்கு தமிழக அரசியலில் கொள்கை ரீதியாகத்தான் விடுதலை சிறுத்தைகளை சகோதரர் thirumavalavan அவர்களை நேரடியாக நிராகரிக்கிறோம். பறையர் பேரியக்கம் பறையர்களும் அந்த விதத்தில் தான் பறையர்களும் திருமாவளவனை நிராகரிக்கிறார்கள் என்றால் எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய உரிமை, அரசியல் அதிகாரம், இதற்கு இந்த இதை எதையுமே thirumavalavan கணக்கில் கொள்ளாமல் திராவிடம், கிறிஸ்தவம், இஸ்லாமியம் இவருக்கு இவருக்கு ஒரு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவுக்கு நேராக நகர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் எதிர்க்கிறோம், கருத்து முன்வைக்கிறோம். அதே நேரத்தில் அரசியலில் இன்றைக்கு முதல்வருக்கு இருக்கிற ஆதவ் அர்ஜுனா சொன்னது போல இன்றைக்கு சகோதரர் thirumavalavan முதல்வராக இருக்கிற தகுதியாக இருக்கிறார். ஆக அந்த தகுதி உதயநிதிக்கு இருக்கிறதா என்றால் இல்லைதான்.
கிடையாது.
ஆக தகுதி இல்லாத ஒருவரை துணை முதல்வராக்கி பின்பு அவருக்கு துணையாக அவருக்கு இணையாக இவரை துணை முதல்வராக அறிவிப்பதே மீண்டும் இந்த சமுதாயத்தை ஒரு கீழ்நிலையில் எடை போட்டு பார்ப்பதுதான். இந்த சமுதாயம் என்றால்
ஓ, நீங்க என்ன சொல்றீங்க, உதயநிதிக்கும் திருமாவளவனுக்கும் ரெண்டு பேரும் கம்பேரிசனே பண்ண பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வைக்கக்கூடாது, ஒரே தட்டுல வைக்கக்கூடாது அப்படிங்கிறீங்க.
ஆமா, நிச்சயமாக திருமாவளவனுடைய சகோதரர் திருமாவளவனுடைய அரசியல், அவருடைய அர்ப்பணிப்பு, அவர் செய்த போராட்ட களம், அவருடைய பண்பு, இவைகளுக்கும் உதயநிதிக்கும் ஏணி வைத்தாலும் விட்டார். அந்த விதத்துல நாம் சமுதாயத்திற்காக பேசவில்லை, யதார்த்த உண்மையை சொல்லுகிறேன். அது அதைத்தான் ஆதவ் அர்ஜுனா மூலமாக பேச வைத்து விட்டு thirumavalavan பின்வாங்குகிறார். thirumavalavan மீது இருக்கிற வெறுப்பு இந்த சமுதாயத்திற்கு இது ஒன்றுதான். அதாவது இந்த மக்களை ஆசை வார்த்தை காட்டிவிட்டு திரும்பவும் திராவிடத்திற்கு அடிமைப்படுத்துவது. ஆக ஆரம்பத்திலே அடங்கமறு அத்துமீறு புரட்சி செய்ய வேண்டும், சேரி வெடி நெருப்பாய் நாம் கிளம்பி வர வேண்டும் என்று பேசிய thirumavalavan திரும்பவும் அடிமைத்தனத்திற்கு நேராக நம்ம நகர்த்துகிறார். ஆக இரட்டை ஓடும் போடுகிற இந்த தன்மையை எதிர்க்கிறோமே தவிர
ஒருவேளை விசிகா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவோட கூட்டணி வச்சு அதிமுகவோட பேரம் பேசி துணை முதல்வர் கொடுத்தீங்கன்னா உங்க கூட கூட்டணியில வாரோம், உங்களை ஜெயிக்க வச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி நடந்தது அப்படின்னா பறையர் மக்கள் எல்லாம் பட்டியலின மக்கள் எல்லாம் வந்து அதிமுக ஆதரவான நிலைப்பாடுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
பட்டியல் சமுதாயம் பறையர்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு அரசியலில் தெளிவாக இருக்கிறார்கள், தெளிவாக இருக்கிறோம். அது அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, திராவிடம் நம்மை நிச்சயமாக வீழ்த்தும். திராவிடம் என்பது ஒரு இருட்டு அறை என்று சொல்லுகிறோம். திராவிடம் என்பது ஒரு இருட்டு. அந்த இருளுக்குள்ளாக திரும்பவும் நாம் இருளுக்கு அடிமையாக செல்ல விரும்பவில்லை. ஆக ஒரு இருளுக்குள், ஒரு இருட்டு அறைக்குள் போன உடனே கண்ணை மூடி பார்க்கும் பொழுது ஒரு புது இருட்டு, ஒரு புது
திமுகவும் அதிமுகவும் ரெண்டு ஒண்ணுதான் அப்படிங்கிறீங்க.
திராவிடம் என்றாலே ஒரு இருட்டறை. இந்த சமுதாயத்தை மீண்டும் இருண்ட சமுதாயமாக நாங்கள் உள்ளடைப்பு அடைக்க விரும்பவில்லை. ஆக ஒரு இருட்டுக்கு பயந்து போய் கண்ணை மூடினால் அது ஒரு புது இருட்டாக இருக்கிறது. ஆக இந்த இருளும் எங்களுக்கு தேவையில்லை. அந்த புது இருளுக்குள் இருந்து நாங்கள் விழித்து பார்க்கும் போது ஒரு வெளிச்சம் இருக்கிறது. அதுதான் எங்களுடைய அரசியல் அதிகாரம். நாங்கள் அதை நோக்கி நகர்கிறோம்.
ஒருவேளை வந்து திமுக கொடுக்காததை அதிமுக கொடுக்கல, திமுக வந்து துணை முதல்வரா வந்து thirumavalavan அறிவிக்கல, அப்போ திமுக கொடுக்காததை அதிமுக வந்து கொடுக்குது அப்படிங்கிறப்போ அதிமுக பக்கம் போனா என்ன தவறு இருக்கு?
திமுக அதிமுக இரண்டுமே இவர்களுடைய கொள்கை சித்தாந்தமாக திராவிடத்தை வைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய கொள்கை சித்தாந்தமாக ஈவே ராமசாமியை தலைவராக வைத்திருக்கிறார்கள்.
ஆனா அதிமுக வந்து திமுகவோட கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து பேசுறது இல்ல. அதிமுக அதிமுக வந்து கடவுள் கடவுள் இருக்காரு அப்படிங்கறதெல்லாம் பேசுறாங்க. அவங்க ஒரு சாஃப்ட் இந்துத்துவா மாதிரி தானே பேசுறாங்க.
அதாவது மென்மையான இந்துத்துவமாக இருந்தாலும் நம்மை பொறுத்தவரையிலும் இந்த சமுதாயத்தினுடைய இந்து மதத்தினுடைய தோற்றுவாய் பூர்வ குடி பறையர்கள் என்று சொல்கிறோம். நாங்கள் காலம் காலமாக ஏமாந்து விட்டோம். எங்களுடைய அடையாளத்தை இழந்து விட்டோம். எங்களுடைய அடைய அடையாளத்தை அழித்தவர்களோடு இருந்து விட்டோம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் மெதுவாக பேசுகிறார்கள், ஒருவர் கரடுமுரடாக பேசுகிறார் என்பதற்காக நாங்கள் எடுத்திருக்கிற இந்த புதிய முயற்சியை, இந்த புதிய அரசியல் பரிணாமத்தை, அரசியல் விடுதலை பயணம் இது. அது அந்த பாதையிலே பறையர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் இதோடு ஒட்டிய அரசியல் அதிகாரத்தோடு நாம் நகர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் சொல்கிறபடி அதிமுக இன்றைக்கு துணை முதல்வராக, இன்றைக்கு பேசுபொருளாக மாறியவுடன் நாளையே திரு சகோதரர் thirumavalavanஐ கூப்பிட்டு நாங்கள் துணை முதல்வராக அறிவிக்கிறோம் என்கிற ஒரு நிலையில் இருந்தாலும் ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும் போது இவர்கள் என்ன செய்தார்கள் என்கிற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது. ஆக திரும்பவும் திரும்பவும் நாங்கள் ஏமாற விரும்பவில்லை. சரி, இன்னொரு பக்கம் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் திரு இவர் சகோதரர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒரு தொகுதி, திருவள்ளூர் தொகுதி பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு ஒதுக்கியதாக செய்தி வரையிலும் வெளியிட்டார்கள். இதே அண்ணா திமுக என்ன ஆனது? ஏமாற்றி விட்டார்கள். எங்களை பொறுத்தவரையில் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது ஏமாற்றி விட்டார்கள் என்றுதான் சொல்ல முடியும். அது நீங்கள் சொல்லுவதை விட சாதுரியமாக பேசி சமாளித்து விட்டார்கள்.
இல்ல, புரட்சி பாரதமும் விசிகாவும் வேற வேற லெவல்ல ஓட் பெர்சன்டேஜ் இல்ல.
நம்ம ஓட்டு வங்கியாக நாம் பார்த்தாலும் வட மாவட்டத்தில் தமிழகம் முழுவதும் கூட சொல்லலாம், பறையர்களுக்காக ஒரு வலுவான உரிமைக்காக பேசுகிற ஒரு இடத்தில் இருக்கிறது புரட்சி பாரதம் கட்சி. ஆக புரட்சி பாரதம் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை விடுதலை சிறுத்தைகள் வைத்திருந்தாலும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசாததை, ஆதி திராவிடர் மாணவர்களுடைய விடுதியினுடைய மேம்படுத்துவதை, இவர்களுடைய சிறப்பு உட்கூறு திட்டத்தினுடைய நிதியை சரியாக செயல்படுத்த வேண்டும் என்பதை, இவர்களுடைய உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகையாக எங்களுடைய நிதியை எடுத்து ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடாது என்பதை, இது போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த சமுதாய உரிமைக்காக புரட்சி பாரதம் கட்சி பேசி இருக்கிறது. அதனுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். ஆக சட்டமன்றத்தில் மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு கட்சிக்கு வெளிப்படையாக திருவள்ளூர் தொகுதியை நாங்கள் தருகிறோம் என்று பேசி திரும்ப தராத இதே அதிமுக எந்த வகையில் வரும் தேர்தலில் பட்டியல் சமுதாயத்தில் ஒருவரை துணை முதல்வராக அறிவிக்கும் என்று நாங்கள் எப்படி நம்ப முடியும்? சரி, துணை முதல்வர் பதவி வேண்டும், அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று பேசுபொருளான உடனே செல்லூர் ராஜு என்ன பேட்டி கொடுத்தார்? அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தமிழகத்தில் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது திமுகவிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது நாடகமோ உண்மையோ பொய்யோ என்பது அப்பாற்பட்ட விஷயம். ஆக திமுகவிடத்திலே கேட்டால் அதிமுகவுக்கு எங்க வலிக்கிறது? செல்லூர் ராஜு இப்படிப்பட்ட பேச்சு என்பது தமிழக அரசியலில் கிடையாது என்று பேசுகிறார். ஆக இதுதான் திமுக திமுக அண்ணா திமுகவினுடைய திராவிடத்தினுடைய சாதிய ஆணவத்தின் உச்சம். அடிமைத்தனம் என்பது அடிமைத்தனத்தினுடைய உச்சமாக திராவிடம் என்று காலந்தோறும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை இவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை. முழுமையாக இவர்கள் மனிதநேயத்திற்கே இவர்கள் இன்னும் வரவில்லை. அரசியலமைப்பு சட்டத்தின்படி இடஒதுக்கீடு பங்கீடு அமைப்பு சட்டத்தை இவர்கள் மதிப்பில்லை மதிப்பதில்லை. இப்படி இருக்கிற இந்த அதிமுக வரும் காலங்களில் பட்டியல் சமுதாயத்தில் ஒருவரை துணை முதல்வராக அறிவிக்கும் என்பதை எதிர்பார்க்க முடியாது. ஆசை வார்த்தையாக தான் நாம் பார்க்க முடியும்.
இப்போ விசிகாவுக்கும் திமுகவுக்கும் நடக்கிற அந்த முட்டல் உரசல் மோதல் அப்படிங்கிறது வந்து இது ஆதவ் அர்ஜுனா நடத்துற ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியா நீங்க சொல்ல வரீங்க.
திமுக ஆதவ் அர்ஜுனாவை வைத்து, திமுக ஆதவ் அர்ஜுனா thiruma சகோதரர் thirumavalavan இவர்களை வைத்து நடத்துகிற இந்த மக்களை ஏமாற்றுகிற மடை மாற்றுகிற முழுமையான நாடகம் இந்த அதிகார பகிர்வு என்று பேசுவது. காரணம், இவர்களிடத்தில் ஆய்வு செய்து முழுமையாக பார்த்தாலும் இந்த நாடகத்தில் நாம் எதையும் எதிர்பார்க்க முடியாது.
இதை தவிர வேற எதுவும் இல்லை.
மக்களுக்கான விடுதலை என்பது விடுதலை சிறுத்தைகளிடத்திலே திட்டத்திலே கிடையாது. மக்களுக்கான அரசியல் அதிகார பகிர்வு என்பது திமுகவினுடைய கொள்கை வரையிலே கிடையாது. ஆக இந்த மக்களை ஏமாற்றி திரும்பவும் தன்மையப்படுத்துகிற, தக்க வைத்துக் கொள்ளுகிற ஒரு அரசியலை, ஏமாற்று அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பித்தலாட்டு அரசியலிலிருந்து பறையர்கள் விழித்துக் கொண்டிருக்கிறோம், விழித்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறோம், விழித்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம்.
இப்போ அந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து விசிகா நடத்துது, இது வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா?
மது ஒழிப்பு என்பது இருபத்தி ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஈவே ராமசாமி விடுதலை நாளிதழில் தெளிவாக எழுதியிருக்கிறார். நான் சொல்லுகிற மதுவிலக்கு என்பது வீடு வீடாக சென்று அவர்களை மதுக்கடைகளுக்கு வர வைப்பதை விட வீடு வீடாக சென்று நாம் கொடுப்பதுதான் நான் கேட்கிற மதுவிலக்கு என்று ஈவே ராமசாமி தெளிவாக பேசியிருக்கிறார். இன்றைக்கும் மதுவிலக்கு துறை அமைச்சர் அவருடைய பேட்டியை பார்க்க முடியும். நூறு கடைகளை குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இழுத்து மூட தயாராக இருக்கிறோம் என்று பேசி வருகிறார்கள். ஆக இவர்கள் கடைகளை ஒரு பக்கம் மதுவிலக்கு நாடகம், மாநாடு thirumavalavan வைத்துக் கொண்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். ஒரு பக்கம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடைகளை மூடுகிறோம் என்று ஒரு நாடகத்தை சொல்லுகிறார்கள். இதற்கு இடைப்பட்ட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வீடு வீடாக சென்று மதுபானங்களை இவர்கள் தெளிவாக இன்னும் தெளிவாக திட்டத்தை வரைத்து இவர்கள் வீடு வீடாக மது விற்பதே இவர்கள் கேட்கிற மதுவிலக்கு கொள்கையாக இவர்களுடைய கொள்கை தலைவர் ஆசான் இவே ராமசாமி எழுதி வைத்திருக்கிறார். ஆக இந்த மதுவிலக்கு மாநாடு என்பது இந்த மக்களுக்கான கோரிக்கை, ஒரு உன்னதமான கோரிக்கையை, ஒரு உன்னதமான புரட்சியான ஒரு தத்துவத்தை அரசியலுக்காக திரு சகோதரர் thirumavalavan வைத்து இந்த தமிழ் சமுதாயத்தை தமிழகத்தை ஏமாற்றுவதற்காக அரங்கேற்றுகிறார்கள். உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், வேற ஏதாவது தலைவராக, உதாரணத்துக்கு பாமகவாக இருந்திருந்தால் வட மாவட்டத்தில் வருடத்தில் ஒரு முறை வன்னியர் சமுதாய மாநாடு என்று நடத்தி அதை தேர்தல் அரசியலாக சமுதாய எழுச்சியாக வைத்து அதன் மூலமாக தேர்தலில் அதில் நகருவார்கள். ஆக இவர் சாதி ஒழிப்பு என்று பறையர்களை ஒழிப்பதற்காக கட்சி நடத்துவதால் வேறு கொள்கையின் மூலமாக மதுவிலக்கு மாநாடு என்று வைத்து பறையர்களை கூட்டி ஒரு இடத்தில் அமர வைத்து திரு திராவிட முன்னேற்ற கழகத்திலே திராவிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவார். இல்ல இதற்கு முன்பு thiruma சகோதரர் thirumavalavan நடத்திய ஒவ்வொரு மாநாட்டையும் எழுதி பாருங்கள், சமுதாய விடுதலைக்கும் சமுதாயத்திற்கும் சம்பந்தம் இருக்காது. ஆக ஒரு மாநாட்டை நடத்துவது என்பது சாதி பெயரால், பறையர் எங்களுடைய இனத்தின் பெயரால் மாநாடு நடத்தக்கூடாது. ஆனால் இந்த இன மக்களை கூட்டி ஏமாற்றுவதற்காக இவர் நடத்துகிற இந்த மாநாடு தான் மது ஒழிப்பு மாநாடு என்கிற நாடகத்தை நடத்துகிறார். அப்படி நடத்த வேண்டுமானால் இதே கள்ளக்குறிச்சியில் ஐயா நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, உயிர் உயிர் பல உயிர்கள் போயிருக்கும் பொழுது, கள்ளக்குறிச்சியே மரண ஓலத்தில் இருக்கும் பொழுது, அதே நேரத்தில் இவர் அறிவித்திருக்கிற வேண்டும் மது ஒழிப்பு மாநாடு என்பது. அது கூட மது ஒழிப்பு மாநாடு என்பதை விட மது கடைகளை மூடுவதை விட முதலாவது மது தயாரிப்பு ஆலைகளை மூடுவதற்காக இவர் மாநாடு நடத்தியிருந்தால் thirumavalavan சொல்லுகிற கோரிக்கை கொஞ்சம் நியாயமாக இருக்கதாக இருக்கலாம். கடை கடைகள் அடைத்து இருக்க வேண்டும், ஆலைகள் திறந்திருக்க வேண்டும், அந்த ஆலைகள் மூலமாக திரும்பவும் வேறு வடிவில் விற்பனையாக வேண்டும். இது எந்த விதத்தில் நியாயமாக எடுத்துக்கொள்ள முடியும்? இது எந்த விதத்தில் ஏற்க முடியும்? ஆக எல்லா விதத்திலும் சகோதரர் thirumavalavan இந்த சமுதாயத்தை ஏமாற்றியே நாம் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று என்று எண்ணுகிற போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். சமுதாயம் என்ன விரும்புகிறது? பறையர் சமுதாயம், பட்டியல் சமுதாயம் நம்மை பார்த்து என்ன எதிர்பார்க்கிறது? இவர்களுடைய விருப்பம், இவர்களுடைய அரசியல் எழுச்சி எந்த பாதையில் இருக்கிறதா? மக்களுக்காகத்தான் தலைவர்கள், மக்களுக்காகத்தான் கட்சி, தலைவருக்காக தொண்டர் கிடையாது. ஆக தலைகீழாக இங்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த அரசியலை தலைகீழ் மாற்றத்திற்கு நேராக நகர்த்துவதற்காக நாம் களமாடி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக மக்களுடைய உண்மையான கோரிக்கை என்பது ஒரு நாள் வெல்லும். பறையர்களுடைய ஆட்சி அதிகாரம் நிச்சயமாக எங்களுடைய கையிலே இருக்கும். அப்பொழுது இந்த ஏமாற்று அரசியல், இந்த thiruma சகோதரர் thirumavalavanுடைய இரட்டை வாய்ச்சவடால் அரசியல், இவைகளெல்லாம் இல்லாது போகும் நிச்சயமாக.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நல்லது.